Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, நம்முடைய மைண்டை ரொம்ப ஸ்டேபிளா எப்படி வச்சுக்கிறது, அதுக்கு நாம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த, மைண்ட் எப்பவுமே பர்ஃபெக்டாக வச்சிருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆசை. அதுக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப தேவை. அப்போ தான் நம்ம அதை பர்ஃபெக்டாக வச்சுக்க முடியும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அது என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்களோட கூட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் முதல் விஷயம், மைண்டை ஸ்டேபிளாக வச்சுருக்கணும். ரொம்ப பர்ஃபெக்டாக எப்போவுமே உங்கள் மனம் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, முதல் விஷயம் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. சோம்பேறித்தனம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் மைண்டை ஸ்டேபிளாக வச்சுக்கவே முடியாது. அது மாறி அடிக்கடி மாறி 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 வரும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எவ்ரிடே டெய்லி ஒரு எக்ஸசைஸ். ஒன்று யோகா பண்ணுங்க, இல்லை ஏதாவது ஒரு எவ்ரிடே மார்னிங் எழுந்த ரொட்டீன் எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணுங்க, இல்லை ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எந்த எக்ஸசைஸ் வேணாலும் ஏதாவது ஒரு வேர்வை உடம்புல அதிகமாக ஊற்றுற மாதிரி ஒரு எக்ஸசைஸை எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நம்ம காலையில் எழுந்த உடனே பண்ணுற மாதிரி இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், எவ்ரிடே ஒரு மெடிடேஷனை ஃபாலோ பண்ணுங்க. தினமும் ஒரு தியானத்தை அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 45 மினிட்ஸ். உங்கள் வயசு என்னவோ, இப்போ திடீர்னு ஒருத்தருக்கு 43 வயசு ஆகுதுன்னா 43 நிமிஷம் பண்ணுங்க. 22 வயசாகுதுன்னா 22 நிமிஷம் பண்ணுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து சைலண்ட்டாக அந்த சைலன்ஸை கவனிச்சுக்கிட்டு ரீட் your piece, அவ்வளோதான். புத்தர் சொன்ன மாதிரி உங்களுடைய அமைதியை படிங்க, போதும், வேற எதுவும் தேவையில்லை. அடுத்தது ஃபிலாசபி. உங்களுக்குன்னு ஒரு சில பிரின்சிபல்ஸ், ஒரு சில ஃபிலாசபியை உருவாக்கிக்குங்க. இப்படி தான் நான் இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் கிரியேட் பண்ணும்போது இப்படி தான் நான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரின்சிபல் அண்ட் ஃபிலாசபி உங்களுக்குள்ளே உருவாக்கி, இப்படி தான் வாழ்க்கை, இதுதான் உண்மை, இப்படி தான் இருக்கணும், நேர் வழியில் போகணும் அப்படி இப்படின்னு நீங்கள் உங்களை நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தடவை இது மாதிரி மாறுபடும். சரி, எப்படி இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் உருவாக்கிக்கிட்டு இப்படி தான் இருந்து அதிலே போகணும், அவ்வளோதான். அடுத்தது முக்கியமான விஷயம், இந்த டாக்ஸிக் பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுறதை நிறுத்தணும். ஸோ ஏன்னா இந்த டாக்ஸிக் பீப்புள்னால என்ன ஏற்படும்னா உங்கள் மைண்டு பாழாகும். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நண்பர்களுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் முக்கால்வாசி நண்பர்களே வச்சில்ல. ஏன்னா இப்போ நண்பர்கள்கிட்ட போய் பேசுகிறோம் அப்படின்னா அவன் என்ன பேசுகிறான்னா சம்மந்தமே இல்லாமல் எதையோ ஒன்று, இந்த அவனுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவன் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு அவனோட இன்னொரு நண்பர்கிட்ட அதையே ஷேர் பண்ணுவான். அவனுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே வந்திருக்காது. அவன் என்ன பண்ணுவான், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவன் லைஃப்பில் அது நடந்தே இருக்காது. ஆனால் அவன் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவான், இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் அதை அவன் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுவான். அது அவனுக்கு பாதிப்பாயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. அதனால இந்த டாக்ஸிக் பீப்புள் அவங்கள கொஞ்சம் ஓரம் கட்டிட்டுங்க. இந்த டாக்ஸிக் பீப்புளை ஓரம் கட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். டாக்ஸிக் பீப்புளோட நீங்கள் வந்து இன்ட்ராக்ட் ஆகாமல் இருந்தீங்க என்னன்னா என்னன்னு இருங்க, அவ்வளோதான். அவங்கள நம்ம தூரப்படுத்த சொல்லலை, அவங்கள வந்து விட்டு விலக்கி இருக்க சொல்லலை, ஹாய் பாய் அவ்வளோதான். அதோட டாக்ஸிக் பீப்புளோட மெயின்டைன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கூட பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், உங்களுடைய பொறுமையையும் உங்களுடைய அமைதியையும் மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும். இது பிளட் ப்ரெஷர் மாதிரி, சுகர் லெவல் மாதிரி. இது இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப ஸ்டேபிளாக எப்பவுமே மெயின்டைனாக இருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டால் உங்களுடைய ஸ்டேபிள் மைண்ட் இருக்காது. இப்போ நான் சொன்ன இது வரைக்கும் ஒரு 7 விதமான பாயிண்ட் கொடுத்துருப்பேன். இந்த பாயிண்ட்ல ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் கூட உங்களுடைய ஸ்டேபிள் மைண்ட் வந்து விலகி போயிடும். நம்மளால் ஸ்டேபிள் மைண்டாக இருக்க முடியாது. நம்மளால் ஸ்டேபிளாக திங்க் அந்த லேட்ரல் திங்கிங் நம்மளால் இப்படி இதை நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா யோசிக்கலாம், மன ஒருமைப்பாடு நல்லா இருக்கும், நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், உங்கள் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மைண்ட் எப்பவுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், பூஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கும், அது டயர்டே ஆகாது, அது மாட்டும் ஹாப்பியாக இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டீங்க. ஏன்னா நாம் வந்து ஒரு டாக்ஸிக் பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால ஸ்ட்ரெஸ் நமக்கு ஏற்படுது. நம்ம meditation, ரொட்டீன் எக்ஸசைஸ் நமக்கு இல்லை, ஸோ லேசினஸ் நமக்கு இருக்கிறதுனால, இது எல்லாமே இருக்கிறதுனால நம்மளால் முக்கியமாக ஸ்டேபிளாக நம்மளால் இருக்க முடியல. இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, கரெக்டாக 60 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான். 60 நாள், 60 நாள் மேலே அவசியமே கிடையாது. 60 நாளில் உங்களுக்கு ஸ்டேபிள் மைண்டு தானாக வந்துடும். அப்புறம் உங்கள் மனம் வந்து திருப்தி ஆகிடும், பர்ஃபெக்டாக இருக்கும், ஸ்டேபிளாக இருப்பீங்க, ஒரு விஷயத்தில் அப்படியே இருப்பீங்க, எந்த விஷயம் மாற்றம் ஏற்படாது. எவ்ரிடே இன்னைக்கு குட் டேவாக உங்களுக்கு இருக்குன்னா மறுநாளும் அது குட் டே அப்படி கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும் எவ்ரிடே. ஸோ ஸ்டேபிள் மைண்ட் இல்லாமல் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் போயிட்டு முடிவு எடுக்கக்கூடிய திறமை நமக்கு போயிடும். இருக்கிறது எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகிடுவோம், நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது, என்னதான் நடக்குது அப்படின்னு தெரியாமல் போய்டும். இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது 1லேயோ 2லேயோ 3லேயோ நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இது அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்க கிட்ட போகிறோம். அடுத்தவங்க கிட்ட போய் எனக்கு இது ஏதாவது இப்போ இது ப்ராப்ளமாக இருக்குது, இதை பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் எவன் அவன்கிட்ட போய் கெஞ்சின்னு கிடக்குறோம். ஸோ உங்கள் மைண்டை ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க, எவனையும் யாரையும் உங்களுக்குள்ளே விடாதீங்க. ஸோ ரொம்ப முக்கியம், உங்களுக்குள்ளே நீங்கள் இருங்க. ஸோ அடுத்த பதிவில் வேறு ஒரு விஷயத்தோட உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். So thank you very much. So என்னுடைய பிளேலிஸ்ட்டில் மோட்டிவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். அண்டு சைன் இருக்கும், நிறைய அறிகுறிகள். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நான் வந்து சொல்லியிருப்பேன். அதில் போய் பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. Thank you very much.